காவிரி கரையெங்கும் ஏன் அனைத்து ஆறுகளின் கரை முழுக்க இன்று மனித தலைகள்தான். மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. காரணம், இன்று ஆடி பதினெட்டு, அதாவது ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆடிப்பெருக்கு என தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. இது நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் ஒரு முக்கியமான திருநாளாகும். குறிப்பாக காவிரி டெல்டா பகுதிகளில் இது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பதினெட்டு என்பது சாதாரணமான ஒரு எண் இல்லைங்க. இந்து மதத்தில் பதினெட்டு என்ற எண் பல முக்கியமான நிகழ்வுகளுடன் தொடர்புடையது. மகாபாரத போர் பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது. மகாபாரத காவியம் பதினெட்டு பருவங்களை, அதாவது அத்தியாயங்களை கொண்டது. வேதவியாசர் தொகுத்த மகா புராணங்கள் பதினெட்டு. இது மட்டுமா, பதினெட்டு உப புராணங்கள் மற்றும் பதினெட்டு தர்ம சாஸ்திரங்களும் உள்ளன. சித்தர்களின் எண்ணிக்கை பதினெட்டு. சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்களின் தொகுப்பு பதினெட்டு, அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு. இந்து மத நம்பிக்கையின்படி மனித உடல் ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் மற்றும் சத்வ, ரஜஸ், தாமஸ் ஆகிய மூன்று குணங்கள், ஒரு ஜீவன் என மொத்தம் பதினெட்டு விஷயங்களை உள்ளடக்கியது. எண் கணிதத்தில் பதினெட்டு என்பது ஒன்பதின் ஆதிக்கத்திற்குரிய எண்ணாக கருதப்படுகிறது. ஒன்பது என்பது செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. பதினெட்டாம் தேதி பிறந்தவர்கள் அல்லது பதினெட்டு என்ற எண்ணின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் பொதுவாக மிகுந்த தைரியமும் சக்தியும் கொண்டவர்களாக இருப்பார்கள். சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் குணம் கொண்டவர்கள். தலைமை பண்புகள் இயல்பாகவே இவர்களுக்கு இருக்கும். நல்ல பேச்சு திறமையும் உண்டு. ஹீப்ரு கலாச்சாரத்தில் பதினெட்டு என்ற எண் சை, அதாவது எண் என்ற வார்த்தையுடன் தொடர்புடையது. இதன் பொருள் உயிர் அல்லது வாழ்க்கை என்பதாகும். யூதர்கள் தங்கள் சமுதாயத்திற்கு அளிக்கும் நன்கொடைகளை பதினெட்டின் மடங்குகளில் வழங்குவது வழக்கம். இது வாழ்க்கைக்கு பரிசளித்தல் என்பதன் அடையாளமாக கருதப்படுகிறது. இப்படி பதினெட்டு என்ற எண்ணின் முக்கியத்துவத்தை, மகத்துவத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். பதினெட்டு என்ற எண் இந்திய கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் எண் கணிதத்திலும் ஆழமான மற்றும் பரந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஆடி மாதத்தின் சிறந்த நாள் இன்று. நிலத்தையும் மக்களின் உயிரையும் வளமாக்கும் தண்ணீர் தாய்க்கு நன்றி சொல்வோம். அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள்.